இறைவன் இயேசுவோ இறப்பை கடந்தவர், அவரில் வாழ்பவன் இறந்தும் வாழ்கிறான். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, தவ காலத்தை நாம் துவங்கி இருக்கின்றோம். 40 நாட்கள் இந்த தவம் என்பது தொடரவும், செபம் என்பது நமது வாழ்வில் இடம்பெறவும், பிறரன்பு காரியங்கள் என்பது நாம் செய்யவும் இந்த தவ நாட்கள் நமக்கு அழைப்பை கொடுக்கிறது. இது ஒரு சிறந்த காலம், மாற்றத்தின் காலம், புதிய வாழ்வின் காலம். எனவே தான் இந்த தவ காலத்தினுடைய உச்சமாக இருப்பது உயிர்ப்பு என்பதாகும். ஆண்டவர் இயேசு இறந்த பிறகுதான் உயிர்த்தார். எனவே இறப்பு என்பது அவசியம், உயிர்ப்பு என்பது அதன் உச்சமாக, அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த 40 நாட்கள் நாம் தவம் இருக்கின்றோம். தவத்தினுடைய இறுதியாக இயேசுவினுடைய உயிர்ப்பிலே பங்கு பெற்று மகிழ்ச்சியோடு இறை ஆசீரை பெறுகின்றோம் என்ற நம்பிக்கையோடு இந்த தவ காலத்தை நாம் துவங்குகின்றோம். அன்புக்குரியவர்களே, வழக்கமாக நான் கதை சொல்வதில்லை, இருந்தாலும் ஒரு சிறிய கதை இதை நேற்றைய தினம் படித்தேன். அது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் தூங்கிக் கொண்டிருக்கின்றான். அந்த தூக்கத்திலே அவனுக்கு கனவு வருகிறது. அந்த கனவிலே ஒரு வானதூதர் தோன்றுகின்றார். தோன்றி ஒரு பெரிய பெட்டியை அந்த மனிதன் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார். அந்த வானதூதர் அந்த மனிதரை பார்த்து சொல்கின்றார், உனக்கு வேண்டியது உன்னுடையது இந்த பெட்டியிலே இருக்கிறது, இது என்ன சொல்லு பார்ப்போம் என்று கேட்கின்றார். அவன் உடனடியாக சொல்கிறான், எனக்கென நான் இந்த உலகத்திலே சேர்த்தது வேறொன்றும் இல்லை. இந்த உலகத்திலே பொருள், பணம், சொத்துக்கள் இவைகளை சேர்க்க வேண்டும் என்றுதான் நான் நினைத்தேன், உழைத்தேன், இதுவரைக்கும் எல்லாவற்றையும் செய்தேன். எனவே இந்த பெட்டிக்குள் என்னுடைய அந்த சொத்துக்கள் இருக்கும் என்று நினைக்கின்றேன் என்று சொன்னானாம். இல்லை, அந்த சொத்துக்கள் உன்னுடைய அலமாரியிலே வீட்டிலே இருக்கிறது, இங்கே இருப்பது வேறொன்று சொல் என்றதும், அப்படி என்றால் எனக்கு நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்கள் என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி பிள்ளைகள், என்னுடைய நண்பர்கள், ஒருவேளை அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் இதில் இருக்கிறதா, அவர்கள் எனக்கு சொந்தமானவர்கள் என்று இருக்கிறார்களா, அதுதான் நான் நினைக்கிறேன் என்றானாம். அதுவும் இல்லை, உனக்கு வேண்டியவர்கள் உன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களெல்லாம் எங்கேயோ இருக்கின்றார்கள், நண்பர்கள் எல்லாம், இங்கே இருப்பது வேறு, வேற என்ன சொல் வேற என்னடா நாம இந்த உலகத்துல நமக்காக சம்பாதித்தோம் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே வானதூதர் அவரிடம், சரி, இப்பொழுது நான் இந்த பெட்டியை திறக்கின்றேன் என்று அந்த பெட்டியை திறந்து பார்த்தால் பெரிய பெட்டி, ஒன்றுமே இல்லை, வெற்று இடம்தான் அதில் இருக்கிறது. அவனுக்கு ஆச்சரியம், இதில் என்ன இருக்கிறது? நான் சேர்த்தது என்னுடையது என்று எதுவுமே இல்லையே, இந்த பெட்டி கூட இல்லையே என்று சொன்னானாம். அன்புக்குரியவர்களே, வானதூதர் சொன்னாராம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் மனிதன், இதுதான் வெற்றிடம், இதைத்தான் நாம் பெறப்போகிறோம். இந்த உலகத்திலே எவ்வளவு நாம் சேர்க்கின்றோம், ஒன்றும் இருக்காது, வெறும் பெட்டி தான் இருக்கும் என்று வானதூதர் மறைந்து விட்டாராம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மனிதனே மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற வார்த்தைகள் மண்ணா போ அப்படின்னு சாபம் விடுறதுக்காக இல்லை, நமக்கு நினைவூட்டுவதற்காக இந்த அழுத்தமான வார்த்தைகள் நமக்கு சொல்லப்படுகிறது. எனவே மனிதன் யார்? மண்ணு, வேற ஒண்ணும் இல்லை. அந்த மண்ணு கூட அது தின்னுடுது, பிறகு ஒன்றுமே இல்லை. இந்த மனிதன் எங்கே போயிருக்கிறான்? அந்த பெட்டியையும் காணும், பெட்டியில் இருந்த மனுஷனையும் காணும். நமது வாழ்க்கை அவ்வளவுதான். சமீபத்திலே ஆப்பிரிக்கா அந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக நான் படித்தேன். வழக்கமாக 6 அடி நிலம் என்று சொல்வார்கள். அது பெட்டியிலே இறந்த உடலை கிடத்தி அடக்கம் செய்வார்கள். ஆனால் இவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு பெரிய ரவுண்டு, அந்த ரவுண்டில் அப்படியே ஆளை நேராக உள்ள இறக்கிடுறான். 6 அடி நிலம் கூட இனிமே தேவையில்லை போல இருக்கு, ஒரு ரவுண்டு மட்டும் போதும் போல இருக்கு, அப்படியே நிற்க வச்சிடறான், கடைசி வரைக்கும் நிற்க வச்சிடறான். அதுதான் மனுஷ வாழ்க்கை. இறந்த பிறகு நாம் என்ன நினைக்கின்றோம்? இறந்த பிறகு இவர் மார்ட்டினு, இவர் செல்வம், இவர் பிச்சைமுத்து அப்படின்னு நான் சொல்றோம். செத்த போனன்னு தான் சொல்றோம். அது மார்ட்டினா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், பிச்சைமுத்தா இருக்கட்டும், அது உயிர் போன பிறகு அது சடலம், பிரேதம், இறந்த உடல் என்று தான் சொல்லுகிறோம். அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த அடையாளம் சாம்பல். சாம்பலுக்கு பிறகு என்ன? ஒன்றும் கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு கட்டடமாக, எழில்மிகு இடமாக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும், எரித்த பிறகு எல்லாம் சாம்பல், எல்லாம் ஒன்றுமில்லை. இந்த ஒன்றுமில்லை, நத்திங்னஸ் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த அடையாளமானது இன்றைக்கு நம்முடைய நெற்றியிலே இடப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு அடையாளம் இந்த 40 நாட்களுக்கும் தொடர வேண்டும். 40 நாட்களும் நமக்கு இந்த தவத்தினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். நாம் ஒன்றுமில்லை, இந்த உலகத்தில் நாம் வைத்திருப்பது எல்லாம் நமக்கு ஒன்றுமில்லாமல் தான் போகும். ஒரு நாள் அந்த வெற்றிடத்திற்கு நாம் செல்வோம்.
என்ற அந்த ஒரு நமது இலக்கு, நமது முடிவு இதுதான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இன்றைய நாள் அடையாளமாக சாம்பல் என்பது நமக்கு தரப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, சாம்பல் என்பது புது பிறப்பின் அடையாளமாகவும் இருக்கிறது. காரணம் பாருங்கள், சாம்பல் எதற்காக பயன்படுத்துகிறோம்? அப்பொழுதெல்லாம் பாத்திரம் துலக்குவதற்காக அதை பயன்படுத்தினார்கள். இப்பொழுதெல்லாம் சோப்பு, விம்மு, கிம்மு எல்லாம் பயன்படுத்துகிறோம். அப்பெல்லாம் யாரும் அதெல்லாம் பயன்படுத்தலை, எல்லாம் சாம்பல் தான் பயன்படுத்தினாங்க. ஏனென்றால் விறகுகளை கொண்டு சமைத்தார்கள். அந்த கரி, அந்த சாம்பல் எல்லாம் அவர்கள் பயன்படுத்தி பாத்திரத்தை சுத்தம் செய்தார்கள், பளிச்சுன்னு இருக்கும். அதே சாம்பலை தாவரங்கள் அவங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கெல்லாம் அந்த சாம்பலை தெளித்தார்கள். அந்த சாம்பல் கிருமிகளை எல்லாம் அழித்து வளமை கொடுத்து செழிப்பாக அந்த செடி கொடி வளர்வதற்கு உதவியாக இருந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, புது பிறப்பின் அடையாளமாக இந்த சாம்பல் என்பது இருக்கிறது. எனவே நம்முடைய பாவங்களை கழுவி போக்கி புது வாழ்வை நமக்கு கொடுக்கின்ற ஒரு அடையாளமாகவும் இந்த சாம்பல் இருக்கிறது என்பதை உணர்ந்து, இந்த சாம்பல் நாம் ஒன்றுமில்லை என்பதையும், இந்த சாம்பல் நாம் புது பிறப்பிற்கு வர வேண்டும் என்ற ஒரு உணர்வையும் நம்மிடையே ஏற்படுத்த வேண்டுமாய் இந்த திருச்சடங்கிலே பங்கெடுப்போம். இந்த திருப்பலியிலே இறையருளை வேண்டுவோம். இறைவனுடைய ஆசீர் பெற அன்போடு நாம் இந்த திருப்பலியை தொடர்கின்றோம்.